தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே கொஞ்சம் திருப்பி இங்கே பாருங்கள் அண்ணா திமுக பால தேப்பார் திருக்கோயிலூர் ரிசிவந்தியத்தை திருப்பி பார் அண்ணா திமுக எப்படி இருக்கின்றது கவனத்தோடு பேசுங்கள் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஐயன் வள்ளுவன் உணவர்கள் அழகாக சொல்லிவிட்டார் தீயனார் சுட்ட பண் ஆறாது நாவினார் சுட்ட என்று தீயனார் சுட்ட கூட ஆறிடும் ஆனால் நாக்கில் நாக்கில் இருந்து வருகிற வார்த்தை அது புண்படுத்தி விடும் என்று சொல்லியிருக்கிறார் ஆகவே எச்சரிக்கையாக பேசுங்கள் அதிமுக வலிமையோடு இருக்கின்றது உங்களுடைய தந்தை தான் அடிக்கடி வெளிநாடு சென்று வருகிறார் அதனுடைய ரகசியத்தை கொஞ்சம் சொல்லும் எதற்காக வெளிநாடு போகிறார் என்ற ரகசியத்தை சொல்லும் நாங்க பேச ஆரம்பிச்சா அசிங்கமா போயிடும் உதவி ஸ்டாலின் அவர்களே நான் கையை அற்புதமாக நீட்டுகிறேன் என் விரல் ஆடுகிறதா சில பேருடைய விரல் ஆடுகிறது யாருடைய விரல் ஆடுகிறது நல்லா தெரியும் எங்களை பார்த்தியில் சொல்லுகிறீர்கள் எங்கள் உடம்பு வலிமையான உடம்பு மேடையில் இருக்கும் சரி இங்கே சரி அத்தனை பேரும் ஈரோபகல் வாராமல் உழைத்து உழைப்பாளிகள் உங்களுடைய தாத்தாவே அசைத்து பார்த்தார் ஒன்றும் வண்ண முடியல அண்ணா திமுக நீங்கள் உங்களுடைய தாத்தா உங்களுடைய அப்பா அடையாளத்திலே வந்து துணை முதலமைச்சராக்கியிருக்கின்றீர்கள் நானும் மேடையில் இருக்கின்ற நிர்வாகிகளோ இங்கே வந்திருக்கின்ற கழக உடன்பிறப்பு நிர்வாகிகளோ உழைத்து விசுவாசமாக கட்சிக்கு பணியாற்றி மக்களிடையே நன்மதிப்பு பெற்று பாதைக்கு வந்திருக்கிறோம் ஆணையம் பிறகு துணை முதலமைச்சர் ஆகிறேன் உழைத்து வரவில்லை திரு உதயநிதி ஸ்டாலின் உழைத்தா பதவிக்கு வந்தா திமுகவில் எத்தனையோ கட்சி நிர்வாகிகள் இருக்கின்றார்கள் கட்சிக்கு உழைத்து உழைத்து ஓடாய் போய் தேய்ந்தவர்கள் பல பேர் இருக்கின்றனர் ஆனால் திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்தவர்களுக்கு தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும் கட்சியிலும் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும்